Siragadikka Aasai சீரியலோட நாளைய promo. ஸோ இந்த promo வை பார்க்கும் பொழுது வந்து இப்போ விஜயா வந்து எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சாதிச்சுறாங்க. ஏன்னா கவரிங் நகையாக மாற்றினதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, நீங்கள் எங்ககிட்ட கொடுக்கும் பொழுதே அது கவரிங் நகையாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே பொய் சொல்லிடுறாங்க. இந்த மனோஜும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உண்மையை மூடி மறைச்சிட்றாப்புல. இப்போ நம்ம முத்துவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே மனோஜ் மேலே தான் டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மனோஜ் தான் கன்ஃபார்மாக இதை பண்ணியிருப்பாப்புல அப்படின்னு உறுதியாக நம்புறாப்புல. ஸோ அதை கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? மனோஜ் வாயாலேயே ஒத்துக்க வைக்கணும். ஸோ அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்ருதியோட உதவியோட ஸ்ருதி மூலியமாக வேற ஒரு நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி அந்த கவரிங் கடையிலேருந்து பேசுகிற மாதிரி பேசி எப்படியோ உண்மையை வாங்கிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மனோஜும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு தான் இருக்காப்புல. நான் தான் வாங்கினேன் அப்படின்னு ஒத்துக்குவாப்புலையா இல்லையான்னு தெரியல. எப்பயுமே இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி தப்பிச்சுக்குவாங்க, மனோஜ் எல்லா விஷயத்துலையும் மாட்டிக்குவாப்புல. ஸோ இதுலேயும் அப்படி தான் மாட்டிக்குவாப்புல அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.